சிக்கனை எப்பயுமே ஒரே மாதிரி கிரேவி செஞ்சு போர் அடிச்சு போச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே காலி ஆயிரும். இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுமே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே நம்ம பேஸ்ட்டாக சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி தட்டி சேர்க்குறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுமே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இந்த மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பவுடரில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியா, முழு தனியா சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மல்லி சேர்த்துருக்கோம், ஸோ அதனால் மல்லித்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க மசாலா பவுடர். இது கூட லாஸ்ட்டாக கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த கறியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கலர் வந்துட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வரும். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலா வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுமே இதில் வந்து நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த சிக்கனை வந்துட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலாலேயே நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த மசாலாவில் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம சுருள சுருள இதில் வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் சிக்கனில் வந்து நல்லா மசாலா பிடிக்கும். இந்த ரெசிபியை நம்ம குக்கர்லையும் செய்யலாம். குக்கரில் செஞ்சு நம்ம விசில் விட்டுக்கலாம். ஆனால் வந்துட்டு குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி நம்ம சட்டியில் செய்கிறப்ப டேஸ்ட் வந்து அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. இந்த தொக்கை வந்து நம்ம ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, பரோட்டா கூட எல்லாத்து கூடவே மேட்ச் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப செம்மையாக வந்துடும். ஸோ ஓரளவுக்கு நல்லா சுருள சுருள கிண்ணதுமே இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு இதில் வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஸோ கிரேவியாக வந்துட்டு இது வந்து இருக்காது, தொக்காக தான் இருக்கும். ஸோ தண்ணி வந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு தண்ணியே போதுமானது. நல்லா கொதிச்சு வத்தி வரப்ப கரெக்டாக இருக்கும். ஸோ ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா சூப்பராக கறி நல்லா பஞ்சு போல் வெந்துருங்க. இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறப்ப மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் சூப்பராக வெந்து வரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக நல்ல கிரேவி பதத்தில் நல்லா சுக்கா மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னாலுமே பார்த்தோனுமே நம்மளுக்கு சாப்பிட தோணும். கலரும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயும் இல்லாமல் எல்லோ கலர்லேயும் இல்லாமல் கரெக்டாக பெப்பர் கிரேவி எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக பிளாக் கலரில் வந்திருக்கு பாருங்கள். ஸோ கலரும் பக்காவாக வந்திருக்கு, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலுமே தவறாமல் உன்னால் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.